வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு 11 நாடுகள் மற்றும் வழிபாட்டு தெய்வங்களை பற்றி தான் காண இருக்கின்றோம். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பகுதியில் அகமுடையார்கள் 11 நாட்டார்கள் 11 நாட்டு உறவின் முறை பிற சமுதாயத்திற்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்தனர் என்பதற்கு அவர்களால் நமக்கு விட்டு செல்லப்பட்டிருக்கின்ற சமுதாய அமைப்பிலே கரைகளும் வாழ்வியல் சடங்குகளும் நடைமுறை பழக்க வழக்கங்களும் திருக்கோயில் சக்தி வழிபாட்டு நடைமுறைகளுமே இன்றளவும் சான்றாக விளங்கி வருகின்றன. அவ்வகையில் 11 நாட்டு உறவின் முறையில் தல கிராமமான ஆவணம் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மனும், நெடுவாசல் கிராமத்தில் ஸ்ரீ நாடியம்மனும், வேமங்குடி பைங்கால் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வீரமகாளியம்மனும், களத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மனும், தென்னங்குடி கிராமத்தில் ஸ்ரீ வீரமகாளியம்மனும், வீரியன்கோட்டை, குருவிக்கரம்பை, நாடியம், துறையூர் கிராமங்களில் ஸ்ரீ முத்துமாரியம்மனும், முடப்பள்ளிக்காடு ஆண்டாகோட்டை கிராமத்தில் ஸ்ரீ வீரமகாளியம்மனும் சக்தி வழிபாட்டு திருத்தலங்களாகி வருடந்தோறும் சித்திரை முதல் ஆவணி வரையிலும் திருவிழாக்களை கொண்டாடி வருகின்றனர் 11 நாட்டு உறவின் முறை கிராமங்கள். நாம் முன்னோர்கள் விட்டு சென்ற அதே நடைமுறை, அதே பழக்க வழக்கங்கள், அதே சடங்குகள் முறைப்படிதான் இன்றளவும் அந்த 11 நாட்டு உறவின் முறை கிராமத்தில் திருவிழாக்களை அந்த அகமுடையார் சமுதாய மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்த திருவிழா காலங்களில் ஒவ்வொரு கிராமத்தில், அதாவது பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருப்போம் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இப்போ ஆவணம் கிராமத்துல பொண்ணு கொடுத்துருக்கவங்க, பொண்ணு எடுத்திருக்கவங்க, இவங்களெல்லாம் இங்கே அந்த ஆவணம் கிராமத்துல மது எடுப்பு திருவிழா வெகு விமர்சையா நல்ல ஒரு எப்படி சொல்றது, அந்த தேரோட்டம், அந்த 10 நாட்கள் திருவிழா, அந்த 10 நாட்கள்லையும் வந்து அந்த மது எடுப்பு தேரோட்ட திருவிழா ஆவணத்துல ஃபேமஸுங்க. அதே போல நெடுவாசல் கிராமத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நாடியம்மன் கோவில்ல அதே போல படத்தேர், அதாவது 12 அந்த நெடுவாசல் கிராமத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய கோவில்கள் இருக்கு. அதனால வந்து அந்த கோவில்ல வந்து நாடியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையான திருவிழா. அங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தேர்னு ஒண்ணு நடத்துவாங்க. அதே போல அங்கேயே அந்த 10 நாட்களும் அந்த திருவிழா வந்து வெகு விமர்சையா கொண்டாடப்படுவாங்க. அதே போல வேமங்குடி பைங்கால்ல ஆண்டுதோறும் அந்த வைகாசி மாசத்துல அந்த திருவிழாவானது வீரமகாளியம்மனுக்கு வந்து வெகு விமர்சையா கொண்டாடுவாங்க. அதே போல கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே நடத்துவாங்க. அதே போல அந்த கிராமத்திலேயே மது எடுப்பு திருவிழா தான் ரொம்ப ஃபேமஸ். அதே போல அந்த கிராமத்தை மட்டும் இல்லை, அந்த 11 கிராமத்தை மட்டும் அழைப்பாங்கன்னு இல்லை, சுற்று வட்டாரத்துல இருக்கிற எல்லாருமே அரவணைச்சு கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா. அதே போல களத்தூர் கிராமத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பால்குடம், காவடி, தேரோட்டம், அங்கேயும் வந்து அதே போல திருவிழா வந்து நல்ல வெகு விமர்சையான திருவிழா. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தென்னங்குடியில வீரமகாளியம்மன் கோவில், அதாவது தென்னங்குடி, முடப்பள்ளிக்காடு, களத்தூர் இவங்களுக்கெல்லாம் வந்து ஆத்தாளூர் வீரமகாளியம்மன் வந்து அவங்களுக்கு அங்கேயும் கோவில் இருக்கு, கிராமத்துலேயும் கோவில் இருக்கு. அந்த கோவில்களில் வந்து அதே போல் ஆனி மாசத்துல வந்து திருவிழா நடக்கும். ரொம்ப புகழ்பெற்ற ஒரு வீரமகாளியம்மன் அந்த பகுதியில். அந்த காளியம்மன் கோவிலில் வந்து வீரமகாளியம்மன் கோவிலில் வந்து மது எடுப்பு திருவிழாவுக்கு வெகு விமர்சையாக இருக்கும். மது எடுப்பு அன்னைக்கு அந்த தேரோட்ட திருவிழாவும் இருக்கும். அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வீரியங்கோட்டை கிராமத்தில் ஆனி திருமஞ்சன திருவிழான்னு எங்கள் கிராமத்தில் கொண்டாடுவோம். அந்த திருவிழா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் 8 கரைதாரர்கள் இருக்கும் அங்கே. 8 கரைதாரர்கள், 9ஆம் நாள் இளைஞர் மன்றம், அதே போல் 10ஆம் நாள் வந்து வியாபாரிகள் மண்டகப்படி, அதே போல் 10 நாட்களும் வந்து ரொம்ப விமர்சையான திருவிழா. அதாவது எங்கள் கோவிலில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வீரியங்கோட்டை மாரியம்மன் கோவிலில் நைட்டு இரவில் தான் பால் குடம் எடுப்போம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா நைட்டு தான் பால் குடத்தை வந்து ஒவ்வொரு கரையும் எடுத்துக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுவோம். 9ஆம் நாள் பெருந்திருவிழா அன்னைக்கு தான் பகலில் பால் குடம் காவடி, நைட்டு குதிரையில, அதாவது எப்படி கள்ளழகர் வந்து குதிரையில வந்து வர்றாரோ அதே போல எங்க கோவில்ல குதிரை இருக்கு. அது மேலதான் எங்களுடைய அந்த ஐம்பொன் சிலையை வந்து நாங்க வச்சு ஊர்வலமா, அதாவது எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து வடம் பிடிச்சு இழுப்பாங்க. ஆனா எங்க ஊர்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மாடு பூட்டி தான் அந்த வந்து சகடையை வந்து நாங்க கோயில்ல அந்த 8 மண்டகப்படியும் சுத்தி வருவோம். அதே போல வந்து விமர்சையான திருவிழா. அதே போல குருவிக்கரம்பையில சித்திரை மாசத்துல அந்த மாரியம்மன் கோயில்ல திருவிழா நடக்கும். அதே போல நாடியத்திலையும் அந்த வைகாசி மாசம் அதுல வந்து அந்த திருவிழா நல்ல வெகு விமர்சையான திருவிழா தாங்க. அதே போல துறையூர்ல மாரியம்மன் கோவில் திருவிழா நடக்கும். அதே போல அந்த துறையூர் கிராமத்துல ஐயனார் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற சித்ரா பௌர்ணமிக்கு அதாவது பார்த்தோம்னா பால் குடம் காவடி, அதாவது அந்த கடலோரத்துல வந்து அந்த துறையூர் கிராமமானது நாடியமும் துறையூரும் கடலோரத்தை ஒட்டி இருக்க காரணத்தால அந்த வெகு விமர்சையா இருக்கும் அந்த சித்ரா பௌர்ணமிக்கு அந்த ஐயனார் கோவில் திருவிழா. அந்த கோவில் திருவிழாவை பார்த்தோம்னு வச்சுங்க, லட்சோபோ லட்சம் மக்கள் அங்கே வந்து கூடுவார்கள் அந்த ஐயனார் கோயில்ல. மிகவும் பிரசித்தி பெற்ற ஐயனார். வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை துறையூர் ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு வாருங்க. கண்டிப்பா எல்லாமே நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஐயனார். அதே போல அங்க பாத்தீங்கன்னா சாயங்கால நேரத்துல அந்த கிரேன்ல வருவாங்க. அந்த அது என்ன சொல்றது, பறவைக்காவடி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வெகு விமர்சையா இருக்கும் அங்கே. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கிராமங்கள் முடிச்சிச்சு. அடுத்து பேராவூரணி முடப்பள்ளிக்காடுங்கிறது வந்து பேராவூரணி டவுன்லேயே உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமம் வந்து ஆத்தாளூர் வீரமாளியம்மன் கோயிலும் திருவிழா கொண்டாடுவாங்க. அதே போல பேராவூரணியில தீராத வினை தீர்க்கும் திரு நீலகண்ட பிள்ளையார் திருக்கோவில் சித்ரா பௌர்ணமி, அதாவது தமிழகத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற ஒரு விநாயகர் அது பேராவூரணி ஏந்தல் ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் திருக்கோவில்ல சித்ரா பௌர்ணமிக்கு பெருந்திருவிழா நடக்குங்க. 12 நாட்கள் திருவிழா. அந்த 12 நாட்கள்ல நமக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அங்கே அந்த திருவிழாவே வந்து லட்சம் மக்கள் வந்து அங்கே கூடுவார்கள். ஒவ்வொரு நாளும் திருவிழா, அடுத்து அங்க பிரதர்சனம், அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த தொட்டி காவடி, பால் காவடி, பால் குடத்தன்னைக்கெல்லாம் நிற்க இடம் இருக்காது. அது போல லட்சக்கணக்கான மக்கள் பால் குடம் எடுப்பாங்க அந்த பிள்ளையார் கோவில்ல. மிகவும் பிரசித்தி பெற்ற விநாயகர் பிள்ளையார் எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார்னு. அதே போல அந்த தேரோட்டம், அதான் காலையிலேருந்து அந்த ஆக்கினி அதுல வந்து இறங்குறது, அடுத்து வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பால் குடம், தொட்டி காவடி எல்லாமே ஊர் ஊரா, அடுத்து பறவை காவடி, செலவு வேல் காவடி எல்லாமே எடுத்து வருவாங்க. சாயங்கால நேரத்துல அந்த தேரோட்டத்துக்கு அந்த தொகுதி மக்களே அங்கே கூடி இருப்பாங்க. அந்த பேராவூரணி முடப்பள்ளிக்காட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் திருக்கோவில். அதே போல வந்து ஆண்டாகோட்டையில வந்து இருக்காரு. அந்த ஐயனார் கோவில்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த வருடத்துக்கு, அதாவது ஒரு வருஷம் வீரமாலி, அந்த ஆண்டாகோட்டை கிராமத்திலே ஒரு வருஷம் வீரமாளியம்மன் கோவில் திருவிழானா அடுத்த வருஷம் அந்த கோவில் திருவிழா. அந்த கோயிலில் கிடாவட்டு பூசை நடக்கும். அதே போல வீரமாளியம்மன் கோயிலில் மது எடுப்பு திருவிழாவும் நடத்துவாங்க. அதே போல ஆண்டாகோட்டையும் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு சிறிய கிராமம் தான். ஆனால் அந்த சிறிய கிராமத்துக்குள்ள ஃபுல்லா வந்து இயற்கை வளங்கள் வந்து அதிகம். அதே போல அந்த கிராமத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப வெகு விமர்சையா வந்து அந்த ஐயனார் கோயில் திருவிழா, அடுத்து வீரமாளியம்மன் கோயில் திருவிழாவும் வெகு விமர்சையா வந்து கொண்டாடுவாங்க. இதுதான் 11 நாட்டு உறவின் முறையில் உள்ள அகமுடையார் சமுதாய கிராமங்களில் கொண்டாடப்படக்கூடிய திருவிழாக்களும் அதன் வாழ்வியல் சடங்குகளும் வந்து இன்னைக்கும் கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் வெகு விமர்சையா வந்து அந்த திருவிழாவை கொண்டாடுவாங்க. அதாவது இந்த ஆடி மாசத்துக்குள்ள முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து உலகமே வியக்கும் வகையில் வந்து மொய் விருந்து விழாவை பற்றிய ஒரு வீடியோவை அடுத்த தொடரில் உறவுகளுக்கு விளக்கமாக கூறுகின்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்வஸ்திகா நாச்சியார், ஸ்ரேஷ்தா நாச்சியார் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வந்து போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நன்றி, வணக்கம் உறவுகளே.